சமூக நீதி பத்தி வாய்க்கிழிய பேசுகின்ற திமுக வாய்க்கிழிய பேசுகின்ற திமுக இனி உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி இழந்து விட்டீர்கள் தயவு செய்து சமூக நீதி பேசாதீங்க தந்தை பெரியாருடைய வாரிசு சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு அண்ணாவுடைய வாரிசு எல்லாம் வாய்கிழிய பேசாதீங்க உங்களுக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது ஒரு கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை நிலைநாட்ட துப்பு இல்லாத ஒரு திமுக கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்ய கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் யாருக்கு அதிகாரம் இல்ல எந்த அதிகாரத்தில் எந்த சட்டத்தில் தெலுங்கானாவில் முடிச்சாங்க கர்நாடகாவில் இரண்டு முறை பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க ஒரிசாவிலும் ஆந்திராவிலும் நடத்திட்டு இருக்கிறாங்க அதுவும் இந்தியாவில் தானே இருக்குது தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்குது அப்போ அந்த தெலுங்கானா கர்நாடகா ஆந்திரா ஒரிசா பீகாருக்கு சட்டம் இருக்கிறது தமிழ்நாடு என்ற சட்டம் வராதா யார் யார் ஏமாத்துறீங்க உங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்ல தைரியம் இல்ல கோழை திமுக கோழை திமுக சமூக நீதி துரோகி விரோதி திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்லாத கோழை திமுக இது மக்களெல்லாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏன் சொல்றேன்னா இது சமூக நீதி பிரச்சனை இது ஏதோ ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ கிடையாது சமூக நீதி பிரச்சனை